சேஷாத்ரிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பராப்ஜவரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. உஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஷ்யசாக்காம் வந்தே வால்மீகி கோகிலம். மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. வால்மீகி மகரிஷி ஸ்ரீராமாயணத்தை எழுதுகிறார். மேல் உலகத்திலே பரமபதத்திலே சதகோட்டி பிரவிஸ்தரம் அப்படின்னு ஒரு கோட்டி ஸ்லோகம் இருக்கிற ராமாயணம் இருக்கான். நமக்கு இந்த லோகத்துல கிடைச்சிருக்கிறது இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் இருக்கிறது. அதுல மூவாயிரம் ஸ்லோகம் உத்தரகாண்டம். நாங்கள் பாராயணம் பண்றதில்லை, ஆனா கதையை பார்க்கலாம். ஸோ சாமான்யமா இருபத்தோராயிரம் ஸ்லோகம் தான் பாராயணம் பண்றது. அதில் எடுக்கிச்சு என்ன பண்றார்? இந்த லோகத்துக்குள்ளே இந்த பதினாலு குணங்களுடைய மனுஷன் யார்? நரஹான்னு கேட்கிறார். பெருமாளை கேட்கல. சரி, பெருமாளுடைய அவதாரமான ராமர் சொல்றார். செய்த துலோகஜோ வால்மீகி நாரதோ வச்ச துயதாம் வச்சா மந்த்ரா பிரகிஷ்டோ வாக்கியமப்ரவீத். சொல்றேன் கேளுங்கோ என்று சொல்றார். பகவோ துர்லபாஷ்சைவ ஏ த்வயா கீர்த்திதா குணாः முனே வக்ஷ்யாம் யகம் புத்வா தைரியுக்த ஸ்ரூயதாம் நரஹ. இப்படி மகிழ்ந்து வேறெங்கும் இக்குணங்கள் காணாகாது என்பது முதலில் கூறுகிறார். முனிவரே, உம்மால் கூறப்பட்ட குணங்கள் எவையோ அவைகள் விபுலமானவை, அரியவை, அரியனவுமே ஆம். ஆயினும் நான் நன்கறிந்து சொல்வதாக இருக்கிறேன். அந்த குணங்களோடு கூடிய மனிதன் கேட்கப்படலாம்.
என்ன சொல்றேன்? நான் கேளும் என்றும் கூறி திரு தாமதத்து செல்ல நேரிட்டது. ஏனென்றால் நீர் சொன்ன குணங்களெல்லாம் பகவஹா விஷாலமானவை, பல உட்பிரிவுகளில் கொண்டவை, அளவற்றவை எம்மாகின்றன. இவை தனித்தனியே கூட கிடைப்பது அரிதாகும். வேறவதார மூர்த்திகளிலும் காணலாகாது என ஆராய்ந்து முடிவுக்கு வந்தேன். நீர் கூறியவாறு இவ்வளவு குணங்கள் உள்ளதா நரனையே கூறுவேன், கேட்கலாம். இக்ஷ்வாகும் விஷப்பிரபோ ராமோ நாம ஜனஸ்மிருதா நியதாத்மா மகாவீரியோ துதிமான் திருதிமான் வசி. சரி, என்ன சொல்றார் அப்படின்னா, நீர் கூறார் குணங்களையும் கூட்டி கூறப்போகிறேன் என்றும் குறித்ததாகும். இங்கே உத்தரார்த்தத்தில் சொற்களின் அடைவே இவ்வாறு சுவைக்க குணானுபவத்தில் ஆழ்ந்த நாரதர் பிடிப்பில்லாமல் எழுந்திருக்க மாட்டானே முனே என்றழைக்கிறார். உடனே சொல்ல சக்தி அற்றமையால் வக்ஷியாமி என்கிறார். தம்மைத்தாம் அப்போதுதான் உணர்ந்தபடியால் அகம் என்றார். சொல்ல வேண்டும் குணங்களை திருட்டி எடுக்க தாமதமாகிறது என்பதை அறிவிக்க புத்துவா என்றார். குணங்களை கட்டிவிட்டேன், ஊட்டிவிட்டேன் என தெரிவிக்க தைரியுக்தகா என்றார். வால்மீகியும் ஆனந்தத்தில் அவிழ்ந்து விட்டபடியால் அவரை எழுப்புகிறார் சூரியதாம் என்று. அறியப்பட்டவன் நரனே. மத்ஸ்யாவதாரம் கூட இவ்வாறு இல்லை என்கிற நரஹா என்று சொன்னார். வாமனனும் உபேந்திரனானபடியால் நரநல்லன்.
பரசுராமனை கொள்ளலாமே என்னில் ஆம். அவரிடம் கசி பிபிரி தேவாச்சா என்பது சாலப்பொருந்தும் சாலப்பொருந்தும். தேவசேனாபதியான சுப்பிரமணியனையும் வென்றபடியால் ஆனாலும் மற்ற குணங்கள் நன்றாக கூடா. மேலும் மேலே இக்ஷுவாகவும் சுப்ரபவோ ராமகா என்பதாலே பரசுராமர் விலக்கப்பட்டவர். வால்மீகி செவியத்து கேட்க சித்தமானார். உடனே நாரதர் கூறுகிறார், முதலில் இன்னார் என்பதை காட்டி அங்கே குணங்களெல்லாம் திரண்டிருப்பதையும் கூறி மேலே வால்மீகியின் கேள்வியில் ராமச்சரித்திரம் அடங்கியதை தாம் அறிந்தது தோத்தமும் மற்றும் அவர் அறியாத எதிரே கால விஷயங்களை குறிக்கவும் மேலே ஸ்ரீமத் ராமாயண கதையை சுருக்கிச் சொல்லுகிறார். இக்ஷ்வாகு வம்ச பிரபவ, இக்ஷ்வாகுவினுடைய வம்சத்தை தனக்கு அவதார ஸ்தானம் உடைய ராமோ ராமா எவ்விதத்திலும் எல்லோருக்கும் இனியனாய் ராமன் என்றே பிரசித்தன். ஜனைஸ்துதா உலகிலுள்ள ஜனங்களால் குழாமாக கூடி அங்காங்கு ஆவலுடன் கேட்கப்படுகின்றவன். நியதாத்மா ஒரே விதமான சுபாவம் உடையவன், விகாரமற்றவன், அடக்கப்பட்ட மனமுடையவன். மகாவீரகா மகாவீரன் என்ற பெயர் பெறுவதற்கு ஈடான ஒப்பற்ற வீரியம் உடையவன். யுத்திமான் மேம்பட்ட திருமேனி ஒளி உடையவன், ஞானஸ்வரூபன் என்றும் உரைப்பர். திருத்திமான் தைரியம் உடையவன், திருத்திஹி பிரீத்தியாய் ஆனந்தம் உடையவன் என்றும் உரைப்பர். வசி எல்லாம் தன் வசத்தில் கொண்டவன். முதலில் கஹா யார் என்று வியக்தியை கேட்டிருப்பதால் அதை முதலில் குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறார். இக்ஷ்வாகுவம்ச பிரபவா ராமோ ராமா என்று. ராமன் என்றால் பரசுராமனை கொண்டவர்களோ என்று அஞ்சி முதலில் விசேஷம் ஒன்று சேர்த்தார். இதனால் யஸ்மின் லோகே என்பதை விரிக்கச் செல்ல வேண்டும் குறித்தாயிற்று. எம்பெருமான் அங்கு அவதரிக்கும்படி அதற்குள்ள விசேஷம் யாது என்பதற்கு இது சமாதானமாகும். வைவஸ்வதமனு என்னுடைய மூத்த குமாரரான இக்ஷ்வாக்கு மகாராஜ வைஷ்ணவ சார்வபௌமராய் இருந்ததாலே பிரம்மன் தனது அர்ச்சாமூர்த்தியான ரங்கநாதனை அவருக்கு எழுந்தருளப் பண்ணினார் என்று விசேஷ உரையில் குறிப்பிடப்பட்டது. ரங்கநாதரை அந்த இக்ஷ்வாக்கு சக்கரவர்த்திக்கு பிரம்மா கொடுத்திருந்தாராம். முதலார்த்த முதல் அர்த்த ஸ்லோகத்தால் கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே என்பது குறிக்கப்பட்டது. நியதாத்மா என்பது முதல், குணவான் இத்தியாதிக்கு விவரணமாம். எனவே நியதாத்மா என்பதற்கு சௌசீல்ய குணமுடையவன் என்று பொருள் சொல்வது தரும். தன்னுடைய சொரூபத்தை, அதாவது பரத்வத்தை, மேன்மையை தெரியாதபடி அடக்கிக் கொண்டு ஈதர்களோடு வித்தியாசமின்றி கலந்து பெருமாறுகிறவன் என்பதற்காயிற்று. புத்திமான், நீதிமான், வாக்மி, ஸ்ரீமான், சத்ரு நிபர்கண, விபுலாம்சோ மகாபாகு கொம்புக்ரீவோ மகா அனு. ஒன்பதாவது ஸ்லோகம் என்ன சொல்றார்? புத்திமான் எல்லாம் அறிந்தவன், சிறந்த புத்தியை கேட்பது உடையவன். புத்திக்கு சிறப்பாவது கேட்க ஆவலடைந்திருக்கை. கேட்பது கேட்டதை நன்கு வாங்கிக் கொள்வது, வாங்கியதை தரிப்பது, சேர்க்க வேண்டுவதை ஊகித்து சேர்ப்பது, தள்ள வேண்டுவதை விளக்குவது, ஒவ்வொரு வஸ்துவிலும் உள்ள விசேஷங்களை அறிவது, உண்மையான அறிவு பெறல் என எட்டு வகையாம். நீத்திமான் ஒழுங்காய் நடந்து கொள்பவன், படையும் முறைக்கு மாறின்றி நடத்துகின்றவன், சிருஷ்டி முதலானவற்றையும் முன் செய்கிறது போலவே செய்கிறான் அல்லனோ. வாக்மி சிறந்த வாக்கு உடையவன், புத்திமான் சாங்க வேத பிரச்சாரம் செய்கிறவன், பிரம்மனை படைத்து வேதங்களை உபதேசித்தவன், ஸ்ரீமான் ஐஸ்வர்யம் பூரணமாக உடையவன், சத்துருவர்கனாக விரோதிகளை அழிப்பவன், விபுலாம் சகா அகன்ற தோள்கள் உடையவன், மகாபாகு திரண்ட விஷங்களை உடையவன், கம்புக்ரீவகா சங்கம் போன்ற கழுத்துடையவன், மகான் பொருத்த கண்டஸ்தலம் உடையவன். மகாமனு மகா ஹனுஹு ஹனுன்னா கண்டம். மகோரஸ்க மகேஷ்வாச கூடஜத்ருஹு அரிந்தமஹ ஆஜானுபாகு சுஷிராஹ சுரலாட்டஹ சுவிக்ரமஹ. மகோரஸ்கா அப்படின்னு என்ன? அகன்ற மார்பு உடையவன். மகேஷ்வாச இஷு என்றால் அம்பு, அதை தள்ளும் வில்லுக்கு விஸ்வாசம் என்று பெயர். பெரிய வில் உடையவன், அதாவது எந்த வில்லையும் எடுத்தா ஆடவல்லமை உடையவன் என்றதாகும். கூடஜத்ருஹு எலும்பு தெரியாமல் மறைந்த தோள் பட்டைகளை உடையவன். முன்னே தோள் அகன்றிருப்பதை கூறினார். இப்போது தோள் பட்டை மாம்சத்தினால் நன்றாக மூடப்பட்டிருப்பதை முடிந்தார். அரிந்தமஹா பகைவரை அடக்குகிறவன். சத்துருவர்களா என்று சொன்னாலே சொல்லுகிறவர்களை சொல்லுகிறவன் என்றார். வரை நீண்ட உடையவன். மகாபாகுஹு. இப்போ ஆஜானுபாகுஹு முழங்கால் வரை நீண்ட உடையவன். மகாபாகுஹு என்ற இடத்தில் திரட்சி கூறப்பட்டது. இப்போது நீட்சி சுஷிராகா அழகிய சிரசை உடையவன். சுலலாட்டா நேர்த்தியான நெத்தி உடையவன். சுவிக்கிரமகா யானை சிங்கம் புலி ரிஷபம் போல் நடை அழகு உடையவன் சுவிக்கிரமா. பதினோராவது ஸ்லோகம். சமஹா சமவிபக்தாங்கா ஸ்னிக்தவர்ண பிரதாபவான் பீனவக்ஷாஹ விஷாலாட்சோ லக்ஷ்மிவான் சுபலக்ஷணா. சமஹா உயரம் குட்டை என்று சென்னராகாமல் சமமாக இருப்பவன். சமவிபக்தாங்கா சமமாக பிரிக்கப்பட்ட அவயவங்களை உடையவன். எந்த அவயவம் எந்த அளவு அமைதிருக்கை, கண் மூக்கு வாய் முகம் உடல் கை கால் முதலியன ஒன்றுக்கொன்று ஒத்திருக்கை. திக்தவரணகா நட்புக்குரிய நிறமுடையவன். இவரது நீலமேக நிபம் திருஷ்டித்தாபகாரி என்றதாயிற்று.
இந்த மென்மையோடு பராக்கிரமத்தை கூட்டுகிறார். பிரதாபவான் என்று. பீனவக்ஷாஹா பெருத்த மார்புடையவன். முன்னே என்ற அவ் அகன்ற மார்பு பெருத்திருப்பதை இப்போது சொன்னார். விஷாலாட்சா அகன்ற கண்களை உடையவன். லக்ஷ்மிவான் சோபையை உடையவன். முன்னே ஸ்ரீமான் என்று ஐஸ்வர்யம் கூறப்பட்டது. மேலே ஸ்ரீமான் என்பது ஸ்ரீயப்பதி சொல்லலாம். தர்மஜ்ஞ சத்யசந்தச்ச பிரஜானாஞ்ச ஹிதே ரதः யசஸ்வி ஞானசம்பன்னः சுச்சிஹி வஷ்யः சமாதிமான். இங்கே அவயவங்களின் சோபை சொல்லப்படுகிறது. சமுதாய சோபை நித்தவர்ணகா என்ற பதத்தினின்றும் தேரும். சுபலட்சணா சுபமான சாமுத்திரிக லட்சணம் எல்லாம் பொருந்தியவன். இதுவரையில் குணங்களை விவரித்தபடி அவயவ வர்ணங்களை எல்லாம் இதிலே அடங்கியவை. இனி தர்மஜ்ஞா என்று தொடங்கி பாதத்திற்கு விவரணம். தர்மஜா தர்மங்களை நன்குணர்ந்தவன், சத்தியசந்தகா பிரதிஜை தவறாதவன், பிரஜானாம் ஹிதே ரதா பிரஜைகள் ஹிதத்தில் நோக்குடையவன், யசஸ்வி பெரும் புகழ் பெற்றவன், ஞானசம்பன்னகா தத்துவ ஞானம் உடையவன், சுச்சிஹி சுத்தமானவன், ருஜுவானவன், வைஷ்யஹா பெரியோர்க்கு வசமாகின்றவன், சமாதிமான் எதையும் தீர தீர விசாரிப்பவன், விசாரித்து முடிவுக்கு வருகிறவன். பிரஜாபதி சமஹா ஸ்ரீமான் தாத்தா ரிபுநிஷூதனஹா பிரம்மனுக்கு சமமானவன், ஸ்ரீமான் லக்ஷ்மியோடு சேர்ந்தவன், தாத்தா போஷிக்கிறவன், ரிபுகு நிஷூதனஹா சத்துருக்களை அழிக்கின்றவன். கீழே சத்துருக்களை வெல்வது சொல்லியாயிற்று. இங்கே ஆந்தர சத்துருக்களான காமக்ரோதார்களை சொல்வதாக கொள்க. நாரதர் சொல்லும் வாக்கியங்களில் ராமன் நாராயணன் என்று எங்கும் தெரிவிக்காமல் இருக்கு ஸ்ரீமான் என்று சொல்லுக்கு ஸ்ரீயப்பதி என்கிற பொருள் கூடுமோ என்னில் இச்சொல்லாலேயே நாரதன் நாராயணன் என்று நமிழ்கிறார் என்னலாமே. மேலும் சுபலக்ஷணா என்றவரை பரவாசுதேவ ரூபத்தை குறித்துவிட்டு மேலே அவதார ரூபங்களை சொல்வது தொடங்கி சமாதிமான் என்று திருப்பாற்கடலில் யோகநித்திரையும் ஆழ்ந்த வியூக ரூபத்தை சொல்லி பிரஜாபதி சமஹா என்றதால் திரிமூர்த்திகள் நடுவே அவதரிப்பதையும் ஸ்ரீமான் என்று அவன் சாட்சாத் லட்சுமிபதி என்பதையும் கூறி ரிபுநீஷூதனஹா என்று உபேந்திராவதாரத்தை கருதுகிறார் என்பதாம். இக்கருத்தின்படி மேலே ரக்ஷிதா என்றது முதல் விவாவதார விற்த்தாந்தம் சொல்லப்படுகிறது என்னலாம். சர்வலோகஸ்யா எல்லா உலகத்தும் ரக்ஷிதா ரக்ஷகன், தர்மஸ்ய பரிரக்ஷிதா தர்மத்தை விசேஷமாக காப்பவன், ஸ்வஸ்ய தர்மஸ்ய ரக்ஷிதா தன் தர்மத்தையும் காப்பவன், ஸ்வஜனஸ்ய ரக்ஷிதா தன் பக்தஜனத்தையும் காப்பவன், ரக்ஷிதா சர்வலோகஸ்ய தர்மஸ்ய ச பரம் பரிரக்ஷிதா ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா. இந்த ஸ்லோகம் ராமனை சர்வேஸ்வரனாக நினைத்து சொல்லப்பட்டதாகில் விசேஷமாக அர்த்தங்கள் உண்டு. அதற்கு மேலுள்ள ஸ்லோகங்கள் போல் சிறந்த மனித பாவனையிலேயே சொல்லப்பட்டதாகில் அதற்கிணங்கவும் பொருள் கொள்ளலாம். இங்கே ஜீவலோகஸ்யா என்றும் பாட்டம் உண்டு. லோக கோவிந்தராஜீயத்தில் பாடம் சர்வலோகஸ்யா என்பதே. ஜீவலோகமாவது ஜீவ சமுதாயமுமா, ஜீவர்கள் தங்கியிருக்கும் உலகமுமா, ஜீவர்களையும் காக்கிறான், அவர்களுக்காக அச்சேதனமான உலகினையும் காக்கிறான். சில சில ஜீவர்களையே காப்பவராவர். இவன் அவ்வாறன்றி எல்லா ஜீவர்களையும் அவர்கள் இடங்களையுமே காக்கிறான். சர்வேஸ்வர நிலைமையில் இது சாலவும் பொருந்தும். அகண்ட பூமண்டல சக்கரவர்த்தி திருமகன் என்ற நிலையில் அவன் காக்கக்கூடிய எல்லா ஜீவர்களையும் கொள்வது. ஜீவர்களை காப்பா காப்பதாவது அவர்களுக்கு போக பாக்கியங்களை அளிவித்து இம்மையில் சுகமயமாயிருக்கை என்பது மட்டுமல்ல, அக்கிரமங்களை செய்யும் அக்கிரமங்களை செய்யும் ஜீவர்களையும் அபராதத்திற்கு ஏற்ப தண்டிக்காமல் இன்பமே அளித்து வருவது அல்ல. பின் ஏதெனில் தர்ம விரோதமின்றி காப்பதே. அதற்காக தர்மஸ்ய பரிரட்சிதா என்றார். பரி என்பதால் அதர்மத்தை விலக்கி காப்பது சேர்க்கப்படுகின்றது. தர்மத்தை பரிகரங்களோடு அங்கங்களோடு சேர்த்து காப்பாற்றுமோ. அதர்மம் செய்பவர்களை தண்டிப்பதே ரட்சணம். தர்மம் செய்பவர் விஷயத்தில் அவரவர் செய்யும் தர்மத்திற்கீடாக பலனளிப்பதே ரட்சணம். புண்ணியபாபங்களுக்கு ஈடான பலன்களை அளித்து தானே பிரஜைகளை பகவான் காத்தருள்வது. அரசனாக இருப்பவனுக்கு பிறர் தர்மிஷ்டராயிருக்க பாடுபடுவதே முக்கியம். அதற்காக தன் தர்மத்தை அடியோடு விடலாகாது. தனது நித்தியகர்மானுஷ்டானத்தில் ஊக்கத்தாலே பிரஜைகளின் தர்மங்களை கவனியாது இருத்தலும் ஆகாது. ஆகையால் பரதர்மத்துக்கு பரிரட்சணத்தை சொல்லி சுதர்மத்துக்கு ரட்சணம் உண்டு என்ற ஆச்சாரியன் சன்னிதானத்தில் உள்ள சிஷ்யன் ஆச்சாரியனுடைய நித்தியகர்மானுஷ்டானத்திற்கு தான் செய்ய வேண்டும் உதவிகளை சமயானுகுணமாக செய்து எஞ்சிய காலத்தில் தன் தர்மத்தையும் தர்மலோகம் இல்லாமல் அடியோடு விடாமல் செய்து முடித்துக் கொள்வது போல அரசனாக இருப்பதும் மகரிஷிகள் முதலான சர்வ பிரஜைகளின் காரியத்தையும் கவனிப்பதும் போர் முதலானவற்றை விடாமல் செய்வதுமாய் மற்ற நித்தியகர்மானுஷ்டானங்களையும் விடாமல் இருப்பவன். நாம் ஜபார தர்மம் செய்து கொண்டிருக்கும் போது புதிய பெரியோர்கள் நம்மிடம் வந்தால் அவர்களுடைய காரியத்தை பிரதானமாக்கி நம் ஜபத்தை விட்டு அவர்கள் காரியத்தை முடித்து அதன் பிறகு வந்து முன் நாம் செய்வதற்கு மேலான அம்சத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற தர்ம சூக்ஷ்மம் பற்பல சாஸ்திரங்களில் ஓதப்பெற்றது. இனி தன தர்மத்தை காப்பவன் என்றதுதான். பிராமணான தர்மத்தை தான் கொள்ளாமல் சத்திரியனான தனக்குள்ள தர்மத்தை தான் செய்பவன் என்றதுமாம். இதனை அயோத்தியா காண்டத்தில் குலோச்சிதமதி சாத்திர தர்மம் ஸ்வம் பகுமன்யதே என்று போகிறார்.
பரதர்மம் பயாவகம் என்றபடி ஸ்வசிய தர்மஸ்யா பகவானுடைய தர்மம் என்று கொண்டால் சரணாகதர்ஷணம் என்ற தர்மத்தை விடாதவன் என்பதாம். தன்னுடைய தர்மங்களான ஆவனா தனது பரத்வ சௌசீல்ய சௌரபியார்கள் அவற்றை விடாமல் காப்பவன். அவதார நிலையிலும் பரத்தத்துக்கு அறிவில்லாதவன், ஒரு குத்தத்துக்கும் இடமாகாதவன் என்பதுமாம். சிலர் பிறரை பாதுகாப்பவர், தம் ஜனங்களை கவனிக்க மாட்டார். அவ்வாறின்றி ஸ்வஜனங்களையும் கவனிப்பவன் என்றார் மேலே. க்ஷத்திரியராயிருப்பார் ஞாத்திகளை விரோதிகளாக நினைத்து ஸ்வஜன ரட்சணத்தை கைவிடுகிறார். அவ்வாறு இல்லை என்பதுமான். சில தம் தர்மத்தை அடியோடு விட்டு தம் தாரம் மக்கள் முதலானவர்களின் போஷணத்தையே பிரதானமாக கொள்வர். அது கூடாது என்பதற்காக ரட்சிதா ஸ்வச தர்மஸ்யா என்று கூறி ஸ்வஜனஸ்ய ச ரட்சிதா என்றார். கிருஷ்ணனம் தாஸ்யம் ஐஸ்வர்ய யோகேன ஜாதீனாஞ்ச கரோம்யகம் அர்த்தபோக்தா ச போகானாம் வாக்துருத்தானி ச க்ஷமே. ஞாதிகளுக்கு அடிமையும் செய்வேன், அவர்களோடு சமமாக போகம் அனுபவிப்பேன், அவர்கள் வசவு மொழிகளையும் பொறுத்து கொள்வேன் என்றான். இதனால் தன் ஜனங்கள் தனக்கு விரோதம் செய்தாலும் அவர்கள் லட்சணத்தை விடுவதாயில்லை என்பதாயிற்று. முதலில் சர்வலோக ரட்சணம் செய்பவன் என்ற தன்னை ரட்சகனாக அறியாதாரையும் கொல்லத்தவர்களையும் கூட ரட்சிக்கிறான். சரணமடைந்த சர்வே சர்வலோகத்திற்கும் ரட்சகன் என்பதில் ஐயமேது. கடைசியில் பிரதனங்களுக்கும் ரட்சகன் என்றார். சர்வ பிராணிகளுக்கும் சமமாக இருக்கும் சர்வேஸ்வரன் தன் பக்தர்களிடத்தில் அதிகமான அன்பு வைத்து அவர்களுக்கு மேற்பெரும் அளிக்கிறான் என்பது போல் அரசனும் தன்னை சார்ந்த பந்துஜனங்கள் தனது ராஜ்யத்தில் எந்தெந்த பதவிகளில் அமர்த்தப்பட்ட படலாமோ அங்கங்கு அவ்வாறு செய்கிறவன் என்பதுமாம். கோவிந்தராஜீயத்தில் சர்வலோகஸ்யா ஸ்வஜனஸ்யா என்ற இரண்டையும் ஒன்றாகச் சேர்த்து ஸ்வஜனங்கள் எல்லோருக்கும் அனிஷ்டத்தை போக்குவது என்ற ரட்சணமும் இஷ்டம் எல்லாம் அளிப்பவன் என்ற ரட்சணமும் செய்பவன் என்று உரை செய்யப்பட்டது. இங்கே தர்மச பரிரட்சிதா என்று கீதையில் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாரா என்றதும் ஸ்வஜனஸ்ய ரட்சிதா என்று பரித்ராணாய சாதூனாம் என்பதும் ரட்சிதா சர்வலோகஸ்யா என்று விநாசாய துஷ்கிருத்தாம் என்பதும் ரட்சிதா ஸ்வஸ்ய தர்மஸ்யா என்பது பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்மமாயையா என்றதும் உரைக்கப்பட்டதாகும். ஆஹா, கீதையில் கூறிய அவதார ரகசியம் எங்கே இந்த ஸ்லோகத்தில் அடங்கி உள்ளது. எந்த ஸ்லோகம் அது? இப்போ படிச்சேன். ரட்சிதா சர்வலோகஸ்ய தர்மஸ்ய ரட்சிதா ரட்சிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ரட்சிதா. சமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.